இந்த இந்த நொச்சி இலை இருக்கக்கூடிய மாளிகை, கோட்டை கொத்தளங்கள், மண் வீடுகள் இவை எல்லாமே பாதுகாக்கப்படும், பறிக்கப்படாது, பறிமுதல் செய்ய முடியாது. இந்த சமித்தை நாம் வைக்கும் பொழுது அந்த அங்காரக கிரகத்தினுடைய, அந்த செவ்வாய் கிரகத்தினுடைய முழு கதிர்வீச்சு நம் மண்ணை சுற்றும், நம் மாளிகையை சுற்றும், நம் கோட்டை கொத்தளங்களை சுற்றும், நம் நம் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய இடங்களை சுற்றி அதனுடைய பலம் அங்கு மிகுந்துவிடும். அந்த நொச்சி இலையை விட்டு இப்ப ஒரு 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 பையன் வந்து எப்பவுமே பயந்துகிட்டு இருக்கிறான். ஒரு குழந்தை வந்து கல்வியில தேர்வு எழுத தேர்வு எழுதுறதுக்கு பயப்படுது, படிக்கிறதுக்கு பயப்படுது. அப்ப பயத்தை நீக்கக்கூடிய சமித்து பயரட்சாம்பி என்று சொல்லக்கூடிய அம்பாளுடைய சமித்து நொச்சி இலை. தெரிஞ்சுக்கங்க. வைத்தியநாத சுவாமிக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய இலை நொச்சி இலை. அங்க இருக்கிற அங்காரகனுக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய இலை நொச்சி இலை. அங்க இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு மாலை சூட்டக்கூடிய இலை நொச்சி இலை. இன்று நீங்க போய் பாருங்க.
வணக்கம். ஆதிசக்தியாம் அம்மையப்பனின் அம்பல செல்வனுக்கு துதிக்கை முதலுடன் துணை வரும் செவ்வேல் குமரனுக்கும் உதிக்கின்ற கதிரொலியா உள்ளிருந்து இயக்கும் ஜோதி குருவாய் போதித்து அருள் செய்யும் புவனகாளீஸ்வரி திருத்தாள் வணங்குகின்றேன். உலகெங்கும் இருக்கும் Bakthi Talks நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச்சுடர் உங்கள் பழனி முருகன்.
இப்ப நம்ம அடுத்து பேசக்கூடிய செடி என்னன்னு கேட்டீங்கன்னா நொச்சி, கருநொச்சி, செந்நொச்சி அப்படின்னு நொச்சியில பலவித அந்த நொச்சியினுடைய இனத்துல பல நொச்சி இலைகள் இருக்குது. இந்த நொச்சி என்பது வில்வ பத்திரத்துடன் இணைந்தது. அதாவது வில்வத்திற்கு மாற்றாக பஞ்ச வில்வம் என்று சொல்வார்கள். பஞ்ச வில்வத்தில் ஒன்று இந்த நொச்சி. இந்த நொச்சி இலை இதனுடைய சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா பாதுகாப்பு பெட்டகம் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் கேட்டுக்கங்க. உங்க வீட்டுல வந்து நகைப்பெட்டியோ பணப்பெட்டியோ இல்ல முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், அதாவது முக்கியமான தஸ்தாவேஜ்கள் இருக்கக்கூடிய விஷயங்களோ, இது எல்லாமே பாதுகாக்கப்பட வேண்டிய பத்திரங்கள், அதாவது முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு இருக்க பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அந்தந்த இடத்துல ரெண்டு நொச்சி இலையை நீங்க பிடிச்சு அதை அந்த நொச்சி இலையை நீங்க எடுத்து வச்சிட்டீங்கன்னா பொன் திருடு போகாது, பணம் பறிபோகாது, அந்த பத்திரங்கள் பத்திரமாக பாதுகாக்கப்படும். அதாவது பாதுகாக்கும் பெட்டகத்தின் சமித்து நொச்சி இலை, கோட்டை கொத்தளங்களை பாதுகாக்கும் சமித்து இந்த நொச்சி இலை, இந்த உடலில் பிணி வராமல் பாதுகாக்கும் சமித்து இந்த நொச்சி இலை, ஆயுள் ஆரோக்கியத்தை தரக்கூடிய சமித்து இந்த நொச்சி இலை. நமக்கு இந்த நொச்சி இலையினுடைய, அதாவது இது இந்த நொச்சி இலையினுடைய இன்னொரு இது ஒரு பாதுகாப்பு கேடயம் என்று பெயர். கோட்டை கொத்தளங்களை பாதுகாக்கக்கூடியது இந்த நொச்சி இலை. அதாவது ஒரு காலத்தில் முன்காலத்தில் என்ன எதிரி எதிரி நாட்டு படையினர் ஒரு நாட்டின் மீது படையெடுத்து வருகிறார்கள் என்றால் அந்த நாட்டு, அதாவது படையெடுத்து வரும் ஒரு நாட்டை வெல்வதற்கு அந்த நாட்டின் மீது போர் தொடுத்து வரும் பொழுது இந்த தேசத்துக்குரியவர் தன் நாட்டை பாதுகாக்க வேண்டும், எதிரியிலிருந்து நம் நம்ம கோட்டை கொத்தளத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கருதியவுடன் உடனடியாக அவர்கள் செய்வது கோட்டையை சுற்றி நொச்சி இலையை மாலையாக கட்டி விடுவார்கள், நொச்சி சமித்தை மாலையாக கட்டி விடுவார்கள். அதனாலதான் அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா கோட்டை சுவரை சுத்தி நொச்சி மரம் தான் நிறைய வளர்த்து வச்சிருப்பாங்க. பெரிய பெரிய அரண்மனை நொச்சி மரம் நிறைய வச்சிருப்பாங்க. பெரிய பெரிய மாளிகைகள் நொச்சி. எதெல்லாம் இந்த இந்த நொச்சி இலை இருக்கக்கூடிய மாளிகை, கோட்டை கொத்தளங்கள், மண் வீடுகள் இவை எல்லாமே பாதுகாக்கப்படும், பறிக்கப்படாது, பறிமுதல் செய்ய முடியாது. அப்பேற்பட்ட பாதுகாப்பு அரண் இந்த நொச்சி இலைங்க. இந்த நொச்சி இலைக்கு அந்த சக்தி உண்டு. அது என்னப்பா ஒரு இலையை வச்சா நடக்கும்? நாட்டில் அவன் துப்பாக்கி வச்சிருக்கேன், கத்தி வச்சிருக்கேன், கொடை வச்சிருக்கேன், நாட்டில் வெளி இதெல்லாம் இந்த இலை நம்பக்கூடிய விஷயமான்னு கலியுகத்தை நீங்க கேட்கலாம். ஆனால் நம்ம தொல்காப்பியத்தில் இருக்கிறது, பழைய இலக்கியங்கள் இருக்குது, சங்க இலக்கியங்கள் இருக்கிறது. நொச்சி இலையை நொச்சி இலையை பாதுகாப்பு அரணாக அமைத்து தன் தேசத்தை காப்பாற்றினர் என்று சங்க இலக்கியத்தில் வரலாறு இருக்கிறது. நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் கேட்டீங்கன்னா இந்த நொச்சி இலை எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து நம்மளுடைய இந்த நொச்சி இலையினுடைய கிரக காரத்துவம் வந்து அங்காரகன், செவ்வாய் என்று சொல்லக்கூடியது. அப்போ இந்த நொச்சி இலையினுடைய காரகன் வந்து அங்காரகன் செவ்வாய். அவருக்குரிய சமித்து வந்து இந்த நொச்சி இலை. அவர் படைத்தளபதி, போர் வீரன், துணிச்சல் மிக்கவன். அவருடைய இந்த சமித்தை நாம் வைக்கும் பொழுது அந்த அங்காரக கிரகத்தினுடைய, அந்த செவ்வாய் கிரகத்தினுடைய முழு கதிர்வீச்சு நம் மண்ணை சுற்றும், நம் மாளிகையை சுற்றும், நம் கோட்டை கொத்தளங்களை சுற்றும், நம் நம் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய இடங்களை சுற்றி அதனுடைய பலம் அங்கு மிகுந்துவிடும். அந்த பலம் மிகுந்த மாத்திரத்தில் அந்த இடத்திலிருந்து ஒரு எதிர்ப்பு சக்தி, அதாவது ஒரு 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 எதிராளியை வெல்லுவதற்குரிய ஒரு எதிர்ப்பு ஆற்றல் உடனடியாக அங்கு வந்து கிளம்பும். ஏன்னா அதை ஈர்க்கக்கூடிய சக்தி அந்த நொச்சி இலைக்கு மாத்திரம்தான் இருக்கு. இந்த நொச்சி இலையை வைக்கும் பொழுது அண்டத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்தினுடைய கதிர்வீச்சு அந்த இடத்தை நோக்கி வரும், அந்த இல்லம் நோக்கி வரும். எங்கெல்லாம் அந்த இலைகள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் சமித்து இருக்கிறதோ, எங்கெல்லாம் அந்த தரு இருக்கிறதோ, மரம் இருக்கிறதோ, அந்த இடமெல்லாம் செவ்வாய் கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கு உட்படும். செவ்வாய் கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கு உட்படும் பொழுது அந்த இடம் பாதுகாக்கப்படும், பாதுகாப்பு பெட்டமாக வரும். ஒரு அதாவது இப்ப ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, நம்முடைய காவல்துறையாக இருக்கட்டும், இல்ல இராணுவ இடமாக இருக்கட்டும், நம்முடைய கோட்டை கொத்தளங்கள் இருக்கட்டும், படை வீரர், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து ஆதி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா போர் பயிற்சி இருக்கக்கூடிய இடங்கள், இராணுவ முகாம்கள். அதாவது அந்த வீரர்களுக்கு வந்து போர் வீரர்களுக்கு பயிற்சி. இன்னும் நீங்க போனா எங்க தென்பகுதியில தென் மாவட்டங்கள்ல சிவகாசி, விருதுநகர், அந்த திருநெல்வேலி பகுதியில பாத்தீங்கன்னா அந்த குஸ்தி சொல்லி கொடுக்கறது, சிலம்பு சொல்லி கொடுக்கறது. ஏன்னா என்னுடைய தந்தையார் வந்து சிலம்பு வாத்தியார். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வயல்ல எங்க எங்க இடத்துல நொச்சி மரம் வச்சிருப்பாரு.
ஏன் எதுக்குன்னே தெரியாது. நொச்சி இலையை போய் கூப்பிடு. நொச்சி இலையில தான் அந்த கம்பு, அந்த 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 ஆயுதங்கள் எல்லாம் வந்து, அதாவது ஆயுதங்களை கூர்மையாக்குறது வன்னி மரம். அதை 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 பத்தி நான் அப்புறம் வர்றேன். இந்த நொச்சி இலைங்கிறது பாதுகாப்பட்டக்கூடிய ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது, அதாவது வீரத்தன்மையை கொடுக்கக்கூடிய, தைரியத்தை கொடுக்கக்கூடியது. அதனால அந்த இடத்துலதான் வந்து இப்ப விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த மைதானங்கள்ல நொச்சி மரம் இருக்கணும், நொச்சி செடி இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா அந்த வீரர்கள் வந்து வெற்றியாளனா தான் வருவாங்க. கோழையும் வீரனாக்கக்கூடிய சமித்து நொச்சி இலை. அதாவது அந்த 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 இலைக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. நீங்க அந்த நொச்சி இலையை விட்டு இப்ப ஒரு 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 பையன் வந்து எப்பவுமே பயந்துகிட்டு இருக்கிறான். ஒரு குழந்தை வந்து கல்வியில இப்ப தேர்வு எழுத தேர்வு எழுதுறதுக்கு பயப்படுது, படிக்கிறதுக்கு பயப்படுது. அப்ப பயத்தை நீக்கக்கூடிய சமித்து பயரட்சாம்பி என்று சொல்லக்கூடிய அம்பாளுடைய சமித்து நொச்சி இலை. தெரிஞ்சுக்கங்க. ஐயமா தேவி அப்படின்னு ஒரு அம்பாள் இருக்கிறாங்க. பயத்தை போக்கக்கூடியவள், பயத்தை நீக்கும் சக்தின்னு ஒரு பேர். அதாவது அச்சம் தவிர்த்த நாயகி என்று அம்பாளுடைய பெயர். அந்த அச்சம் தவிர்த்த நாயகி அம்பாளுடைய சமித்து நொச்சி இலை. எப்படி திருவெண்காட்டுல வந்து பிரம்ம வித்யாம்பாளுக்கு வந்து ஞாயிறு இலை இருந்ததோ அதே மாதிரி அச்சம் தவிர்த்த நாயகி இருக்கக்கூடிய சமித்து நொச்சி இலை. இந்த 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 சமித்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களை அறியாது உங்கள் உடல் பலம் பெறும், உங்கள் உள்ளம் உறுதி பெறும், உங்கள் எண்ணம் திடமாகும், உங்களுடைய மனநிலை சரியாகும், நீங்க வெற்றி மேல் வெற்றி பெறலாம். அப்பேற்பட்ட சக்தி இந்த நொச்சி இலை. ஏன்னா நொச்சி இலை பத்தி சொல்றேன் அப்படின்னு கேட்டா இது மிகப்பெரிய மெடிசின், மிகப்பெரிய மருந்து. அதாவது தலைவலி காய்ச்சல் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் வந்து அந்த நொச்சி இலைய நொச்சி இலை கஷாயத்தை குடி, நொச்சி இலையத்துல வந்து ஆவி புடின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல நொச்சி இலை சுடுதண்ணி நொச்சி இலையை போட்டு மேல ஆவி போட்டு குடிச்சாங்கன்னா உடனடியாக அந்த தலையில கொடுத்த நீர் நீர் கெட்ட நீரெல்லாம் உடலை விட்டு வெளியேறும். இன்னைக்கு அது சைவ நம்மளுடைய சித்த வைத்தியத்துல இன்னைக்கு நம்ம கிராமங்கள் தோறும் ஊர் தோறும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த வியாதியை தீர்க்கக்கூடிய இலை நொச்சி இலை. நம்மளுடைய தமிழகத்தில் வைத்தீஸ்வரன் கோயிலில் வியாதியை தீர்க்கக்கூடிய அந்த நொச்சி இலை தான் அங்க இறைவனுக்கு அர்ச்சனை செய்யப்படும். வைத்தியநாத சுவாமிக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய இலை நொச்சி இலை. அங்க இருக்கிற அங்காரகனுக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய இலை நொச்சி இலை. அங்க இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு மாலை சூட்டக்கூடிய இலை நொச்சி இலை. இன்று நீங்க போய் பாருங்க, எதுக்கு இப்படி கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு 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 விருட்சத்தை வச்சு அந்த பத்திரத்தை வச்சு இதற்கு இதுக்கு என்ன? ஏன்னா அங்காரகனுடைய முழு பலம் வேணும். வீடு வாசல் மண் மனை, வீடு வேணும் ஆசைப்படுறீங்க, பூமி வேணும் ஆசைப்படுறீங்க, வீடு கடன் இல்லாம இருக்குன்னு ஆசைப்படுறீங்க, வீடு வந்து பங்களாவா இருக்குன்னு எல்லாரும் வேணும் தானே. அப்ப நொச்சி இலையை வச்சு கும்பிடுங்க, உங்களுக்கு பங்களா கிடைக்கும், வீடு கிடைக்கும், மண் கிடைக்கும், மனை கிடைக்கும், அந்த மண் மனை புனிதமாகும். இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இந்த நிறைய பூமி வீடு வாசல்லாம் கோர்ட்டு கேஸ் இருக்கு பாத்தீங்களா? மண் மனையில சிவில் கோர்ட்டு சிவில் பிரச்சனை, இந்த பூமியில அடிச்சு கிடப்பாங்க, பங்கு பிரச்சனை, வாய்க்கா பிரச்சனை, வரப்பு பிரச்சனை, இடத்து பிரச்சனை, இதுக்கெல்லாம் பெரிய பல வருட போராட்டம் இருக்கு. நீங்க நொச்சி இலையை மட்டும் வச்சு கும்பிடுங்க, அந்த மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். இது உறுதி, உறுதி, உறுதி. எல்லாம் வல்ல அந்த அங்காரகனுடைய அஹ் அனுகிரகத்தால் இதை நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த இந்த மண்ணை பாதுகாக்கக்கூடியது நமக்கு மிகப்பெரிய விஷயம். பாதுகாப்பு ரொம்ப முக்கியங்க. பாதுகாப்பு பெட்டகம் ரொம்ப முக்கியங்க. இப்ப பெட்டகம் சொல்றாங்க இல்லையா, பெட்டகத்துக்குரியது எது? நொச்சி இலைங்க. நீங்க நொச்சி இலையை வச்சு பாருங்க, அதோட மகிமையே வேற. நொச்சி வந்து அங்காரகனுடைய சமித்து, திருப்பி திருப்பி நான் சொல்றது அதுதான், செவ்வாய் பகவானுடைய சமித்து. அதை வச்சீங்கன்னா ரத்த அணுக்கள் வீரியம் பெறும். ஹீமோகுளோபின் குறையா இருக்கிறவங்க எல்லாம் அவன் வீட்டு வாசல நொச்சி இலை வச்சுட்டாங்கன்னா அந்த சுவாச காற்றை சுவாசிக்க சுவாசிக்க அவங்களுக்கு வந்து எல்லாம் டெவலப்மெண்ட் ஆயிரும், ரத்த அணுக்கள் வீரியம் பெறும். இன்னொன்று திரும்ப உங்களுக்கு இந்த பிளட் கேன்சர் வருது பாத்தீங்களா, அதாவது புற்றுநோயில ரத்த புற்றுநோய். இந்த ரத்த புற்றுநோயை ஒழிக்கக்கூடிய ஒரே இது நொச்சி இலை. யாருக்கு தெரியுது? நீங்க நொச்சி இலையை கஷாயத்தை டெய்லி குடிச்சிட்டு வாங்க, ரத்த புற்றுநோய் இருக்கிற இடம் தெரியாம போயிடும். நீங்க வந்து புத்துகை அங்கலம் அதுக்கு அந்த அந்த ஏன்னா ரத்த அணுக்களுடைய, அதாவது வெள்ளை அணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடிய, நோய் எதிர்ப்பு சக்தியை உற்பத்தி பண்ணக்கூடிய எதிர்ப்பாற்றலை கொண்ட ஒரே சமித்து நொச்சி இலை. வீரியமான இலை, ரொம்ப பவரான இலை. இன்னொன்று திரும்ப உங்களுக்கு இந்த ஆண்மைத்தன்மை இருக்கு பாத்தீங்களா, குழந்தை பேருக்கெல்லாம் அதுக்கு நொச்சி இலையை நீங்க கஷாயம் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு அந்த குழந்தை பேர் உடனடியாக கிடைக்கும். ஏனென்றால் இது ஆண் சமித்து, இது வீரிய சமித்து. இந்த சமித்தினுடைய அருமை சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை, சொல்லிக்கொண்டே போலாம், சொல்லிக்கொண்டே போலாம். இன்னொரு குறிப்பிட முக்கியமான விஷயம் என்ன, யாரெல்லாம் வீடுகள் பறிமுதல் நிலைக்கு இருக்கிறதோ அவர்களெல்லாம் வீடை பாதுகாக்கப்பட வேண்டாம், நொச்சி செடியை வளருங்கள். நொச்சி செடியை வளர்ப்பதற்கு இடம் இல்லை என்றால் அந்த சமித்தை எடுத்து வீட்டில் கொண்டாந்தாவது வையுங்கள், உங்களுக்கு அந்த இடம் பூமி பாதுகாக்கப்படும். இல்லை என்றால் உங்களுக்கு எதெல்லாம் எப்படியெல்லாம் நொச்சி இலையை பயன்படுத்த முடியும், அது காஞ்சாலும் பரவாயில்ல, வீட்டுல இருக்கட்டும், அதனுடைய மகிமை வேற. முருகப்பெருமான் இருப்பார், அங்காரகன் இருப்பார், செவ்வாயுடைய அனுகிரகம் இருக்கும், செவ்வாயுடைய கதிர்வீச்சு இருக்கும். யாரோ எவருடைய ஜாதகத்திலாம் செவ்வாய் நீசமா இருக்கிறதோ, செவ்வாய் மறைந்திருக்கிறாரோ, செவ்வாய் அஸ்தமனமாயிருக்கிறோ, அவர்களெல்லாம் நொச்சி இலை பயன்படுத்தலாம். குறிப்பாக மேச ராசியினரும் விருச்சிக ராசியினரும் நொச்சி இலைக்கு அதிபதி. மேசராசி என்றால் செவ்வாயுடைய அதிபதி, விருச்சிக செவ்வாயுடைய, இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நொச்சி இலம், நொச்சி மரம் மிகப்பெரிய பலனை தரக்கூடிய, அது மட்டும் இல்ல பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் நொச்சியை தரக்கூடியது. இந்த அங்காரகனுடைய முழு பலன் வேண்டும், செவ்வாய் கிரகத்தினுடைய முழு ஆதிக்கம் வேண்டும் என்றால் நொச்சி இலையை பயன்படுத்துங்கள். நொச்சி இலை உங்களுக்கு பாதுகாப்பு பெட்டகத்தின் உண்மைத்தன்மை கொண்ட மிகப்பெரிய அரிய பொக்கிஷமான மாபெரும் தரு. இந்த தருவினை, இந்த நொச்சி என்ற அந்த அந்த தருவின் அந்த செடியினை பற்றி சொல்வதற்கு எல்லாம் வல்ல பரம்பொருள் எனக்கு கொடுத்த ஞானத்திற்கு அவருக்கு நன்றி சொல்லி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.